ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையிலே சுண்டல் ஊற வச்சுட்டேங்க. இப்போ அதை வேக வச்சுட்ருக்கேன். அது வேகிறதுக்குள்ளேயே நம்ம வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாங்க. பொடிசாக கட் பண்ண வேணாம், மிக்சியில் ஒன்று ரெண்டுமா போடுறதுக்காக கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி ஒரு பிரியாணியில் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. அதோட மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு வணக்கிக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. அதை இதோட ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம சுண்டல் ஊற வச்சதும் அதில் இருக்க தண்ணியுமே இதில் ஊற்றிக்கலாங்க. கருவேப்பிலையை கூட மறந்துட்டேங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை கழுவி அதோடய போட்டுக்கலாம். இப்படி போடும்போதுமே நல்லாவே இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. சுண்டல் ஏற்கனவே நம்ம வேக வச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால். இப்போ லைட்டாக என் முகத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் இருக்குங்க, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நானும் மருந்து போட்டுட்ருக்கேன், ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏதாவது கருவேப்பிலைக்கு கொஞ்சம் உங்கள்கிட்ட சொல்யூஷன் இருந்தாலும் சொல்லுங்கள். இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாங்க. தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. இப்போ இது சாப்பாட்டுக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. நான் தோசை தான் ஊற்ற போகிறேன். மாவுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை கலந்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், சைடில் உள்ள அடுப்பில் தூக்கி போட்டு குருமா எடுத்து வச்சுட்டு நம்ம சைடில் தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், ரெண்டுமே நம்ம ரெடி ஆயிருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். குருமா இந்த அளவுக்கு கிரேவி வந்து இந்த அளவுக்கு நம்ம இருந்தாவே போதுங்க. சூடாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்றப்ப நம்ம கொஞ்சம் முன்னாடியே தண்ணியை கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா கரெக்டாக நம்ம சாப்பிட்றதுக்கும் ரெடி ஆயிரும். பாருங்கள், தோசையும் ஊற்றியாச்சு, கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே சுட்டு கொடுத்தோம்னா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.